இல்லை, மயானங்கள் பக்கத்தில் வீடு வாங்கலாம். இப்போது அந்த பிணம் எடுத்துகிட்டு போகிறதையவே அது ஒரு ஒரு முறை வந்து கையாளுறாங்க. எப்படின்னா, வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிறப்ப ஒரு திசை பார்த்து அந்த சடலத்தை எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அந்த சடலத்தை திருப்புவாங்க. அந்த வீடு பார்த்துட்டு அடுத்து வந்து மயானத்தை பார்த்து போகிற மாதிரி திருப்பி கொண்டு போவாங்க. கொண்டு போய் தான் புதைப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உயிர் போன இடம் தான் இது, மயானம் அப்படிங்கிறது வெறும் காடு தான், அப்போது அதில் வந்து ஒன்றுமே இல்லைன்னு தான் நம்மளுடைய பெரியவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறதுனால இன்றைக்கி சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் சுடுகாட்டை சுற்றி தான் வீடுகளே அதிகமாக இருக்குது. அப்போது இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனநிலை சார்ந்த விஷயம் இது. மனநிலை வந்து நமக்கு நல்லா இருக்கணும். நம்ம எதையுமே நீங்கள் நல்லா இருந்தால் கூட உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார் மனநிலையும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால மயானத்துக்கு பக்கத்துலேயோ சுடுகாட்டுக்கு பக்கத்துலேயோ வீடுகள் இல்லாமல் இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பொதுவான கருத்தாக எடுத்துக்கிறோம். இதுதான் உண்மையும் கூட.